வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நாடாளுமன்றத்தில் இப்போ அந்த அக்னிபத், நீட் எதிர்ப்பு இந்த ரெண்டு விஷயம் குறித்து ராகுல் காந்தி பேசியிருக்கிறது மிகப்பெரிய விவாத பொருளாக இருக்குது. தமிழ்நாட்டில் இதுவரை இதுகாரும் அரசியல் உணர்வாக பேசாமல், சமூக நீதி, மாநில சுயாட்சி பேசாமல், பொதுவாக நல்லா இருங்க, பொதுவாக வாழ்த்து, படித்த பிள்ளைங்க நல்லா வரணும், நல்லா படிக்கணும் இப்படின்னு பொதுவாக ஜென்ரலாக பேசி கொண்டிருந்த விஜய் கூட நீட் எதிர்ப்பு, மாநில பட்டியல், பொது பட்டியல்னு ஒரு மாநில சுயாட்சி உணர்வுடன் இந்த நுழைவுத் தேர்வு எதிர்ப்பு, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே தேர்வுங்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லைங்கிற அளவுக்கு அவர் பேசியிருக்காருங்கிறது எந்த அளவிற்கு இந்த நீட் பிரச்சனை சாமானிய மக்களையும் சென்றடைந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம். டெல்லியில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் நண்பர்களிடம் நம்ம பேசும்போது அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா தவிர்த்து எல்லா கட்சியினரிடமே நீட் எதிர்ப்பு குறித்து ஒரு விழிப்புணர்வு இப்போ வந்திருக்கு ஜீவா அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அடிப்படையில் சொல்கிறீங்கன்னா, நீட் அப்படிங்கிறத தமிழ்நாடு எதிர்க்கிற மாதிரி மாநில சுயாட்சி, மாநில பாடத்திட்டத்தில் எப்படி வரலாம், இந்த உணர்வுலாம் இல்லை ஜீவா. ஆனால் அந்த நீட்டுங்கிற கான்செப்ட் வந்து கோச்சிங் சென்டர் கொள்ளையடிக்க தான் அப்படிங்கிற அந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் இப்போ ரீச் ஆகிருக்கு. அது ஐக்கிய ஜனதா தளமாக இருக்கலாம், ஏக்நாத் ஷிண்டேவினுடைய கட்சியாக இருக்கலாம், சிவசேனா கட்சியாக இருக்கலாம், சரத்பவாரின் கட்சியாக இருக்கலாம். இப்படியாக எல்லா கட்சியினருமே ஒரு நீட் எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இப்போ எல்லா கட்சியிடமும் வந்துடுது. டெல்லியிலேயே நீட் எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து ஒரு ஆதரவு வந்திருக்கு, அது குறித்து விவாதமாயிருக்கு. நீட்டுக்கு முத இருந்த மாதிரி கண்ணை மூடிட்டு ஆதரிக்கிற தன்மை இல்லை. இப்போ கெஜ்ரிவாலெல்லாம் ஒன்றும் நீட் எதிர்ப்பு போராளிலாம் கிடையாது. நீட்டுங்கிறத தமிழ்நாடு பேசின அளவுக்கு மற்ற மாநிலங்கள் பேசுனது கிடையாது. தமிழ்நாடு தான் ஆரம்பித்து வச்சுச்சு, தமிழ்நாடு தான் தொடங்குச்சு, தமிழ்நாட்டு கட்சிகள் தான் அதற்காக இது பண்ணாங்க. தமிழ்நாட்டில் தான் அந்த பிரச்சனை ஒரு மாநில சுயாட்சி பிரச்சனையாகவும் அரசு பள்ளி மாணவர்களுடைய பிரச்சனையாகவும், இது வந்து சிபிஎஸ்சி சிலபஸ் மற்றும் கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் சிலபஸ் இதனிடையே நடக்கிற போட்டியின் பல்வேறு கூறுகளாக பகுத்து ஒரு போராட்ட உணர்வுடன் நடந்தது நீட்டு வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஆனால் இப்போ ராகுல் காந்தி சொல்லியிருக்கார்ல, ஏழு வருஷத்தில் எழுபது முறை வினாத்தாள் கசிவு நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து காங்கிரஸில் இருந்த பல மூத்த தலைவர்கள், அமைப்புகள் அங்கு உள்ள பல்வேறு மாநிலங்கள்லேயே நீட்டு குறித்து அரசியல் வந்திருக்கு. தமிழ்நாடு அளவுக்கு உணர்வு வரலைனாலுமே நீட்டுன்னு ஏதோ ஒரு தப்பாக இருக்குது, ஒரு ஸ்கேமுக்கு, ஊழலுக்காக மட்டுமே நீட்டு வந்திருக்கு அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து காங்கிரசினுடைய பிற தலைவர்கள் பிற மாநிலங்களில் வந்திருக்கு, பிற மாநில கட்சிகளிடம் வந்திருக்கு. ஸோ இந்த நிலை அப்படிங்கிறது டெல்லியில் இதுவரை காணாத நிலை அப்படின்றாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மக்கள் மத்தியில் மாற்றம் வருவதுங்கிறது ரொம்ப முக்கியம். அரசியல் கட்சிகள் சேர்ந்து ஒரு இந்துத்துவத்துக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக இருப்பது என்பது வேற. மக்கள் மத்தியிலேயே இது தப்புன்னு வரும்போது தான் ஆட்சியாளர்கள் ரொம்ப பயப்படுவாங்க. ராகுல் காந்தி பேசுகிறாரு, திமுக பேசுது அப்படிங்கிற அரசியலாக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆனால் மக்கள் மத்தியிலே அதுக்கு எதிர்ப்பு வருது. குறிப்பாக இந்தி பெல்ட்டிலிருந்து எதிர்ப்பு வருது. அகிலேஷ் யாதவ் எதிர்க்கிறார், பாஜக கூட்டணி கட்சியான ஷிண்டே எதிர்க்கிறார். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக இது பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் எதிர்ப்பு வருது, மகாராஷ்டிராவிலும் எதிர்ப்பு வருது, இந்துத்துவா பெல்ட் என்று சொல்லக்கூடிய ஹிந்தி பெல்ட்டிலையும் எதிர்ப்பு வருதுங்கிறப்ப ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு நீட்டு எதிர்ப்பு பேசக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த டெல்லியில் உள்ள பத்திரிகையாளர் பேசுகிறாங்க. நான் டெல்லியில் உள்ள தமிழ் பத்திரிகையாளர் மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய நியூஸ் எயிட்டீன் ஹிந்தி பத்திரிகை, அங்கே உள்ள பழைய நண்பர்கள் எல்லாத்தையும் கேட்டபோது அவங்க மகாராஷ்டிராலலாம் நீட்டு எதிர்ப்பு உணர்வு நிறையா இருக்குன்னே சொல்கிறாங்க. மகாராஷ்டிராவில் உள்ள பத்திரிகையாளர்கிட்ட கேட்கும்போது இந்த அளவுக்கு நாங்கள் பார்த்ததில்ல, அதுக்கு காரணம் ராகுல் காந்தியோட ஸ்பீச் ஒரு காரணம். ஸோ இந்திய அளவில் நீட் எதிர்ப்புங்கிறது சாமானியர்கள் மத்தியிலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு. மொதல் வந்து இது ஒரு அறிவு சார்ந்த பிரச்சனை, மெடிக்கல் போகிற பசங்களுக்கான பிரச்சனை, இப்படி மட்டும் கார்னராக இதை பார்த்துக்கிட்டு இருந்த நிலையில் இல்லை இது பணக்காரர்கள் கொள்ளையடிக்க இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு உத்தரப்பிரதேசத்தில் குறிப்பாக ஒரு பாஜக பிரமுகர் தான் இதெல்லாம் பண்ணியிருக்காருங்கிற அந்த விஷயம் வந்ததுனால இது மிகப்பெரிய அரசியலாக நீட்டெதிர்ப்பு அரசியலாக உத்தரப்பிரதேசத்தில் மாறிக்கொண்டிருக்கிறது. ஸோ இது டெல்லி எதிர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு எதிர்ப்புங்கிறத விட டெல்லியில் இதற்கு எதிர்ப்பு வந்திருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த நிலையில்தான் விஜய் கூட இந்த அரசியலை பேசியிருக்கிறார். உடனே பதறிக்கிட்டு தமிழிசை அண்ணாமலையெல்லாம் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில் அவர் கேட்டது, இந்த நேரத்தில் அண்ணா ஹசாரே இந்த கெஜ்ரிவாலெல்லாம் இந்த கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் ஷீலா தீட்சித் முதலமைச்சராக இருக்கும்போது டெல்லியில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் பண்ணாங்க. நாங்கள் அப்போ டெல்லியில் தான் இருந்தோம். ஜிடிவி டெல்லி ரிப்போர்ட்டிங்காக அங்கே போயிருந்தோம். எங்கே பார்த்தாலும் மாணவர்கள் போராட்டம், போலீஸ் வந்து தடியடி நடத்தும், தண்ணியை பீச்சி விட்டுருவாங்க. மாணவர்களை பார்த்து காவல்துறையினரை கண்டு அஞ்சு ஓடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஷீலா தீட்சித்தை வந்து பெரிய போராட்டம் பண்ணாங்க. எந்த அடி ஆம் ஆத்மி அந்த போராட்டத்தை மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்து பண்ணாங்க. எதுக்குன்னா அந்த நிர்பயா பாலியல் வன்புணர்வு நடந்தப்போ ஒரு மிகப்பெரிய இது, அந்த குற்றவாளிகளை மரண தண்டனை கொடுக்கணும், இந்த மாதிரி பல்வேறு வச்சு பசங்களும் பொண்ணுங்களும் அந்த டெல்லி குளிரில் போராடினதை நானே நேரில் பார்த்துருக்கேன். இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான மக்கள் மாணவர் போராட்டம் இதை ஒரு அரசியல் கட்சி வழி நடத்துது, INDIA அலையன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறப்போ ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இன்றைக்கி நாடாளுமன்றத்துக்குள் ஆ ராசா நல்லா பேசுகிறாரு, ராகுல் காந்தி நல்லா பேசுகிறாங்க, மொய்த்ரா பட்டையை கிளப்பிட்டாங்க. இப்படியெல்லாம் நடக்கிறத விட மக்கள் மன்றத்துலேயும் வந்து இது போராடலாம். குறிப்பாக டெல்லி ஜந்தர் மந்தருக்கு வாங்க, ராம்லீலா மைதானத்துக்கு வாங்க. எப்படி வந்து ஆம் ஆத்மி வந்து காங்கிரஸ் ஆட்சியை கவிழ்த்துட்டு வந்ததோ அந்த அண்ணா ஹசாரே ஊழல் எதிர்ப்புங்கிற ஒரு மிகப்பெரிய நாடகம்லாம் நடந்தது பார்த்தீங்களா? எல்லாம் டெல்லியில் வந்து திரள்வதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஃபோக்கஸ் ஆகும். அதை அவங்க சொல்கிறாங்க. இந்த கணம் எல்லா மாநில கட்சிகளும் திமுக உட்பட எல்லா மாநில கட்சிகளும் வந்துட வேண்டியதானே. ஷிண்டே நீட்டை எதிர்க்கிறாரு, திமுக நீட்டை எதிர்க்குது, அகிலேஷ் யாதவ் நீட்டை எதிர்க்கிறாரு. நீங்கள் நிதிஷ்குமார்கிட்ட கூட கேட்டு பார்க்கலாம். ஏன்னா அக்னிபத் அக்னிவீர் போன்ற விஷயங்களை நிதிஷ்குமார் அதிருப்தியாக தான் இருப்பார். இருந்தாலும் பவர் பாலிடிக்ஸில் மோடிட்ட சரண்டராகி தான் இருக்கார். இருந்தாலும் பேசி பார்க்கலாம். தேஜஸ்வி யாதவ் கண்டிப்பாக வருவார். மொய்த்ரா போன்ற எம்பிகளை நீங்கள் பேசலாம், திரிணாமுல் காங்கிரஸை பேசலாம் மேற்கு வங்கத்தில். ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் வெறுமனே தேர்தல் நெருங்கும் போது INDIA அலையன்ஸு சீட் ஷேரிங்கிற அரசியலை தனியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாஜகவுக்கு எதிரான நீட் எதிர்ப்பு, அக்னிபத் போன்ற விஷயங்களில் இப்போ அக்னிவீர் வந்து தமிழ்நாட்டை பாதிக்கலைனாலுமே கூட தமிழ்நாடு வந்து அதை குறித்து பேசுது, அது குறித்து தொடர்ந்து அது குறித்து பாரதிய ஜனதாவிடம் கேள்வி கேட்குது. மேஜர்கள், முன்னாள் இராணுவ வீரர்கள்ட்ட போய் என்னங்க இது உண்மையிலே இராணுவ வீரர்களுக்கு பலனளிக்கக்கூடாது கேட்குது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டின் மைய பிரச்சனையாக நாம் தமிழ்நாடு எடுக்கிற நீட் பிரச்சனையை மேற்கு வங்கம் பேசட்டும், பேச வைக்கலாம். மகாராஷ்டிரா பேசிக்கிட்டு இருக்கு, இன்னும் அழுத்தமாக பேச வைக்கலாம். உத்தரப்பிரதேசம் ஹிந்தி பெல்ட், ஹிந்தி பெல்ட்டுக்காக தான் நீட்டு கொண்டு வரப்படுதுங்கிற விமர்சனம்லாம் இருந்தது. அந்த ஹிந்தி பெல்ட்லேயே எப்பா இது ஹிந்தி பெல்ட்டுக்கும் இல்லை, பணக்காரனுக்கு கொள்ளையடிக்கவும் அரசியல்வாதிகள் கொள்ளையடிக்கவும் தாங்கிற அந்த அரசியல் புரிதலுக்கு அவங்க வந்துட்டாங்க. அப்போ ஏன் ஒன்று திரண்டு டெல்லிக்கு போகக்கூடாது? டெல்லியில் ஏன் INDIA கூட்டணி திரளக்கூடாது? காங்கிரஸ், இடதுசாரிகள், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ஷிண்டே கட்சி, ஷிண்டேவோட கட்சியை நீ கூட சேர்த்துக்கலாம், ஐக்கிய ஜனதா தளத்தை கூட சேர்த்துக்கலாம், சரத்பவாரை சேர்த்துக்கலாம். அஜித் பவார் கிட்டத்தட்ட சரத்பவார்கிட்ட போக ரெடியாக இருக்கார், அவரையும் அழைத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொள்கை ரீதியாக, அதாவது உடனே பாஜக எம்பியோட நின்றுட்டா நீங்கள் பாஜக எம்பியை நீங்கள் இங்கே வாங்கிட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை. அப்படி வாங்கணுங்கிற தேவையும் கிடையாது. அது கூட்டணி கட்சிகள் அவங்க அவங்களோடய கூட இருக்கலாம். ஆனால் கொள்கை ரீதியாக, கருத்தியல் ரீதியாக நீங்கள் இணைந்து போராடுங்கிறேன். நீங்கள் பாஜகவோட கூட்டணியில் இருந்தாலும் நீட் எதிர்ப்புங்கிற கொள்கைக்கு வந்து நில்லுங்க. ஏன்னா அந்த குரல் கொடுத்துருக்குறாங்க மகாராஷ்டிராவில். வாங்க அந்த நேரத்தில் INDIA கூட்டணியோட சேர்ந்துக்கோங்க. அஜித் பவார் சரத்பவார் கூட்டணி ஒரே நேரத்தில் வந்து நில்லுங்க. இப்படியான விஷயங்களே ஒவ்வொரு மாநிலங்களையும் கண்டிப்பாக INDIA கூட்டணி செய்ய முடியும். ஏன்னா அந்த டெல்லி பத்திரிகையாளர் சொன்ன விதம் அப்படி. அவர் என்ன சொல்றாருன்னா, டெல்லியில் இந்த அளவுக்கு நீட் எதிர்ப்பு உணர்வை பார்த்ததில்ல. நீட் எதிர்ப்புனாலே தமிழ்நாட்டுக்காரங்க பேசுவாங்கப்பா, அந்த திமுக காரங்க பேசுவாங்கப்பா, இவங்களுக்கு நீட்டு என்ட்ரன்ஸு, இந்த இந்திய மையப்படுத்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் இவங்க எதிர்ப்பாங்க, இவங்க எப்பவுமே மாநில சுயாட்சி, தனி திராவிட நாடு இப்படி கேட்குற கூட்டங்கிற பார்வை தான் அங்கே உள்ள பத்திரிகையாளர்கள்ட்டையும் இதர மாநில கட்சிகள்கிட்ட கூட தமிழ்நாடு குறித்து அப்படி ஒரு பார்வையெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த நீட் பிரச்சனையில் ராகுல் காந்தி பேசினதுக்கப்புறம் இந்தியாவில் இப்போ நீட் எதிர்ப்புன்னு பேசினா எல்லாரும் ஏற்றுக்கொள்கின்ற மனநிலை வர்றாங்க. ஏழைகளுக்கு எதிரானது நீட், முத வந்து தமிழர்களுக்கு எதிரானது, தமிழ்நாட்டுக்கு எதிரானது, மாநிலங்களுக்கு எதிரானது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு எதிரானது, ஸ்டேட் போர்டு சிலபஸ்க்கு எதிரானதுங்கிற நிலையெல்லாம் பாரி இது ஒட்டுமொத்த இந்திய ஏழை மாணவர்களுக்கு எதிரானதுங்கிற உணர்வுடன் ஹிந்தி பெல்ட்டில் உள்ளவங்க சிந்திக்கிறார்கள். அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அழுத்தி பேசினா பாஜகவுக்கு வாக்களிக்கின்ற ஏழை மக்களே கூட நீட் எதிர்ப்புன்னு பேசினா யோசிப்பாங்க. ராகுல் காந்தி பேசுறது இந்த விஷயத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம்னு சொல்லுவாங்க. ராகுல் காந்தி ஆதரிக்க வேணாம், இந்த விஷயத்தில் வந்து நிற்க தயாராக இருப்பாங்க. ஸோ இந்த நாடு தழுவிய யாத்திரை, நாடு தழுவிய போராட்டம், டெல்லியில் போராட்டம், இந்த மாதிரி விஷயங்களை அவங்க எடுக்கலாம். ஏதாவது எலெக்ஷன் நெருங்கும் போது தான் யாத்திரை போகணும், போராட்டம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நீட் எதிர்ப்புக்காக INDIA கூட்டணி திரண்டுச்சுன்னா திமுக தலைமையிலேயோ அல்லது ராகுல் தலைமையிலோ யாரோ ஒருத்தர் தலைமையேற்று டெல்லியில் போய் ராம் மந்திர், ராம்லீலா மந்திரிலையும் ஜந்தர் மந்திரிலையும் போய் உட்காந்தாங்கன்னா மிகப்பெரிய அளவில் தலைப்புச் செய்தியாகும். பாஜக குண்டு கட்டா கைது செய்ய வாய்ப்பு இருக்குது. எல்லாமே விளம்பரமாகும். அரசியல் கைதுகளுக்கு அஞ்சினவர்கள் அரசியல்வாதியாக முடியாது, பெரிய பெரிய தலைவர்களாக முடியாது. திமுகவின் வரலாறு அப்படி தான், இடதுசாரிகள் வரலாறு அப்படி தான், ஏன் காங்கிரஸ் கட்சி சுதந்திர போராட்ட காலத்தில் காங்கிரஸின் வரலாறும் அப்படி தான். என்னங்க, ஒரு வழிபாட்டு தலத்தை இடித்ததையே தனது கட்சியின் அடையாளமாக வச்சு இன்னைக்கு பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்திருக்குல்ல. எண்பத்தொம்போது தொண்ணூத்தொன்னில் அத்வானினுடைய ப்ரைடே வந்து நாங்கள் பாபர் மசூதியை இடித்தோம் என்பது தானே.
அதுக்காக கைது செய்யப்பட்டோம், அதற்காக லாலு பிரசாத் யாதவ் கைது செய்தார், இந்த மாதிரி விஷயங்களை பெருமையாக பேசி பேசி வரும்போது ஒரு நீட் எதிர்ப்பிற்காக, நீட்டு எதிர்ப்புக்காக, நீட்டை ஒழிப்பிற்காக இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து டெல்லியில் திரண்டால் என்ன அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஏன்னா இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி நார்த்து வந்து கிடையாது. நீட்டு எதிர்ப்பு உணர்வுல நார்த்து இருக்குங்கிற ஒரு விஷயம் இருக்குது, கட்சிகளும் இருக்குது. இப்போ சனாதன எதிர்ப்பு உதயநிதி பேசுகிறாரு, அதையே நார்த்தில் இதே மாதிரி டெல்லியில் போய் பேசுங்க நான் இப்போதைக்கு சொல்ல மாட்டேன். ஏன்னா வட இந்தியர்களை நான் அந்த அளவுக்கு நம்ப முடியாது. சனாதன எதிர்ப்புனா அவங்களுக்கு இன்னும் அது புரியாது. தமிழ்நாடு அதை பக்குவமாக எதிர்கொள்ளும். மு முடிஞ்சால் கேரளாவில் ஓரளவு புரிஞ்சுக்குவாங்க, கர்நாடகாவை கூட என்னால் புரிஞ்சுக்க முடியாது. அதுக்காக உதயநிதி டெல்லியில் போய் போராடணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சனாதன எதிர்ப்புங்கிறத தமிழ்நாடு புரிந்து கொண்ட அளவுக்கு வட இந்தியாவில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்காரர் புரிந்து கொள்ள மாட்டாங்க, மம்தா கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் நீட் எதிர்ப்புங்கிற விஷயத்தை நீங்கள் ஹிந்தி பெல்ட்டில் பேசலாம், மற்ற கட்சிகளிடம் பேசலாம். காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், ஷிண்டே அப்படின்னு இந்தியா கூட்டணிக்கு வெளியில் இருப்பவர்கள் கூட இதை இப்போதைக்கு பேசுவாங்க. பட்நாயக்கை கூட நீங்கள் துணைக்கு அழைத்துக் கொள்ளலாம். மற்ற கட்சியில் கூட வராங்களா வரலையா நீங்கள் கூப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் மக்கள் ஆதரவு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீட் எதிர்ப்புங்கிற அரசியலை மையப்படுத்தி நீங்கள் பண்ணுங்க. ரிமோட் ஆட்சி மோடி கையில் இருந்தாலும் ரிமோட் ராகுல் கையில் இருக்குங்கிறத இந்தியா உணரும். அதிகாரம் அவங்க கையில் தான் இருக்குது. நாளைக்கு அவங்க கவிழ்ந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் நற்பாசை தான். அவர்கள் கையில் தான் மெஜாரிட்டி இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் கவிழ மாட்டாங்க. கூட்டணி கட்சிகளும் அவங்கள பச மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. சந்திரபாபு நாயுடு, நிதிஷும் இப்போ வரையும் அவங்கள எதிர்த்து எதுவுமே பேசலை, அவங்கள்ட்ட டிமாண்ட் வைக்கிற மாதிரியும் தெரியல. ஆனால் எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து அந்த மாதிரியான கோரிக்கைகளுக்காக ஒன்றா போராட்டம் பண்ணால் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக மக்களுக்கான பிரச்சனைகளை மையப்படுத்தி, மாநிலங்களுக்கான பிரச்சனைகளை மையப்படுத்தி நீங்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாலே போதும். எலெக்ஷன் அப்போ எலெக்ஷன் அப்போ இந்தியா கூட்டணி மீட்டிங் போடுறது, பீகாரில் மீட்டிங்கு, டெல்லியில், பெங்களூரில் மீட்டிங்கிறத விட டே டெல்லியில் நீங்கள் இந்தியா கூட்டணி அனைத்தும் நீட் எதிர்ப்புங்கிற அந்த நல்ல கனி மாதிரி வந்திருக்கு, கனிஞ்சு வந்திருக்கு. இந்த நீட் எதிர்ப்பு அந்த மரத்தில் நீங்கள் கல்லை எரிஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீட் எதிர்ப்பு கண்டிப்பாக சாத்தியமாகும். அதற்கான போராட்டத்தை ராகுல் காந்தி முன்னெடுக்கலாம். தமிழ்நாட்டிலேருந்து உதயநிதி, மற்ற இடதுசாரிகள் ஒவ்வொரு கட்சியிலேருந்தும் யாரை அனுப்ப விரும்புகிறாங்களோ அவங்க எல்லாரும் போய் டெல்லியில் உட்காந்துடலாம், உண்ணாவிரதம் பண்ணலாம், பேரணி பண்ணலாம், போராட்டம் நடத்தலாம், கோட்டை நோக்கி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தொடர்ச்சியாக பண்ணாங்கன்னா இந்தியர்கள் சாதகமாக இருக்கும். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்திய அளவில் சாதகமான நிலை இருக்குங்கிறத சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, பாஜக இப்போ ஜார்க்கண்டில் சோரன் விடுதலை ஆகிட்டார், முதலமைச்சராக பதவி ஏற்கிறார். அது பாஜக ஆதரவு பத்திரிகைகள் அந்த செய்தி எப்படி நம்ம போடுறாங்க, சோரன் மீண்டும் பதவி ஏற்கிறனால சாம்ரான், அதாவது அவர் நியமித்த முதலமைச்சர் வந்து வருத்தமாக இருக்கிறாராம், ஐயோ மீண்டும் குடும்ப கட்சி ஆயிடுச்சுன்னு வருத்தப்படுறாராம். அவரை நியமித்ததே வந்து சோரன் தான். சோரன் மீண்டும் முதலமைச்சர் பதவி ஆகிறப்ப இவர் ராஜினாமா கொடுக்கும்போது சோ வருத்தமாகறாராம். அப்போனா சோரன் கட்சியை பிரிக்க பாஜக பிளான் பண்ணிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரியான வேலைகளில் அவர்கள் திட்டமிட்டு, இப்போ ஜார்க்கண்டில் ஏதாவது ஆட்டத்தை தொடங்க தொடங்க முடியுமா? சோரன் வந்ததுக்கு ஏதாவது ஆப்போசிட் இருக்கா? ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவருக்கு வருத்தம் இருக்கா? வா எங்கள் பக்கம் வா அப்படின்னு இழுக்கிறதுக்கான வேலையில் அவங்க ஈடுபடுறாங்க. அவங்க அந்த மாதிரி வேலைகளை அவங்க ஈடுபட்டு கொண்டு தான் இருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி வேலைகளை அவங்க ஈடுபட்டுக்கிட்டே இருக்கட்டும். நீங்கள் மக்கள் ஆதரவை பெறுவதற்கான வேலையை ஈடுபடுங்க. நீட் எதிர்ப்புங்கிறது ரொம்ப அடிப்படையான விஷயம். இந்த நேரத்தில் ஒரு சாதகமான நிலை வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தமிழ்நாடு, கேரளா எல்லா மாநிலத்தில் உள்ள பிரதிநிதிகள் யாரையாவது ஒருவர் அனுப்பி ராம் மந்திரிலேயோ ராம் மந்திர் மைதானத்திலேயோ ஜந்தர் மந்திரத்திலேயோ டெல்லியில் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துங்க. எப்படி ஆம் ஆத்மி வந்து காங்கிரஸ் கட்சியை அகற்ற ஒரு பெரிய போராட்டம் உண்ணாவிரதம் பெரிய பேசுபொருளாக்குனாங்க, அது மாதிரி இதை ஒரு பேசுபொருளாக்குனா அப்படி ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பாக நினைக்கும். நீங்கள் கெஜ்ரிவால்கிட்ட கூட கேட்டு பார்க்கலாம். ஏன்னா கெஜ்ரிவாலுக்கு நீட்டு குறித்து என்ன கருத்து எனக்கு சரியாக தெரியல. ஏன்னா அவர் முழுசாக நம்ப முடியாது. அவர் சில விஷயங்கள்லாம் இந்துத்துவம் வலதுசாரிய சிந்தனையாளராக தான் இருக்கிறாரு. இருந்தாலும் இன்றைக்கி சூழல் மாறி இருக்குது. இந்த நீட் முறைகேடு இதெல்லாம் வைத்து கண்டிப்பாக நீட்டு வேணாங்கிற முடிவு கூட அவர் வரலாம். ஸோ கண்டிப்பாக சோரன் உங்களோட வருவார். இப்படி பல்வேறு முதலமைச்சர்கள் மாநிலங்கள் இன்று நீட் எதிர்ப்பு பேசுகிறாங்க. ஒரு காலத்தில் தமிழ்நாடு மட்டும் பேசிய விஷயத்தை இன்று இந்தியா முழுவதும் பேசுது. ஆகவே அதை கையில் எடுத்து இந்தியாவில் டெல்லியில் இந்த இந்தியா கூட்டணி திரளணும். ரிமோட் ராகுல் கையிலையும் இந்தியா கூட்டணி கையில் தாங்க இருக்குது. அதிகாரத்தில் அவங்க இருக்கட்டும், ஆட்சியை நடத்துகிற இடத்துல எதிர்க்கட்சிகள் இருக்கிறாங்க. நீங்கள் காமிச்சிங்கன்னா மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெருகும். நல்ல நல்ல திட்டங்கள், நம்மளுடைய கோரிக்கைகள், தமிழ்நாடு முன் வச்ச நீட் எதிர்ப்பு போன்ற பல்வேறு விஷயங்கள் நமக்கு கைகூடும் அப்படிங்கிறது ஒரு தமிழ்நாட்டு பத்திரிகையாளனா என்னுடைய அறிவுரைன்னு எடுத்துக்கலாம், ஆசைன்னு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நகர முடியுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு துறைகளில் விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.